ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
ம்.
அதிமுகவுடைய பிரம்மாண்டமான மாநாடு மதுரையில வளையங்குளம்ங்கிற பகுதியில நாளைக்கு வந்து நடக்க போகுது. இன்னைக்கே முன்னாள் அமைச்சர்கள், 70க்கும் மேற்பட்ட அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே அங்க ஆஜராயிட்டாங்க. ஒரு மாசமா அங்க தங்கியிருந்து வேலை செய்யறது யாருன்னா மதுரையோட மண்ணின் மைந்தர்கள் செல்லூர் ராஜுவும் ஆர்பி உதயகுமாரும் நம்ம நினைப்போம், அவங்க தான் கிடையாது.
ம்.
வேலுமணி தான் உட்காந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துக்கிட்டு இருக்காராம்.
ஓஹோ!
அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால சில கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. பட் எடுபடி வேலை மட்டும் தான் பாக்குறாங்களாம் செல்லூர் ராஜுவும் ஆர்பி உதயகுமாரும்.
ம்.
அதனால வருத்தத்துல தான் இருக்காங்களாம்.
ஓகே. ஓ!
ஆனா வந்து Edappadi Palanisamy நிமிஷத்துக்கு நிமிஷம் செல்லூர் ராஜுக்கு ஃபோன் பண்ணி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்துட்டு இருக்காராம். செல்லூர் ராஜு வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காராம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது இல்லப்பா, இவர் என்னப்பா இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆ.
மொத்தம் 5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு அந்த மாநாடு பந்தல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. 3 இடங்கள்ல வந்து சாப்பாடு பந்தியை வந்து போட்டிருக்காங்க.
ம்.
நம்ம நான்வெஜ்னு சொன்னோம்ல, வெஜ்ஜு மட்டும் தான் பரிமாற போறாங்களாம்.
ம்.
ஏன்னா லட்சக்கணக்கான பேர் வந்து நான்வெஜ் பரிமாற வெட்டுக்குத்து ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு
ஓ! பீஸ் வரலன்னா பிரச்சனை ஆயிரும்ன்ட்டு.
அதனால வெஜ்ஜு தான் போட போறாங்களாம். பஃபே சிஸ்டம் தானா.
ஓகே.
நான் இன்னொரு பக்கம் என்னன்னா, மதுரையில் இருக்கிற எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாமே புக் ஆயிடுச்சாம், ரூமே கிடைக்கலையா.
ம்.
சென்னையிலிருந்து ஒரு சிறப்பு ரயிலே போயிருக்கு மதுரைக்கு. அதை தாண்டி எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் ஆட்களை கூட்டிட்டு வந்துகிட்டே இருக்காங்க அங்க.
ம்ஹ்ம்.
இப்பவே காலையில நம்ம நிருபர்கள், முதன்மை நிருபர் சல்மான், அப்புறம் கார்த்திக், நம்ம விகடன் வெப் டிவி சேர்ந்த ஜீவா, 3 புகைப்படக்காரர்கள் எல்லாருமே இங்க ஆஜராயிட்டு இருக்காங்க. எல்லாருமே நமக்கு சொன்ன தகவல் தான் நம்ம நேரிட்டு வந்து பகிர்ந்து கொள்றோம்.
ஆமாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, Edappadi Palanisamy இன்னும் வரவே இல்லை. எல்லாரும் ஆஜரானா கூட
அது கடைசி நேரத்துல அது என்ட்ரி குடுப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஹீரோனா சும்மாவா, லாஸ்டா தான்ப்பா வருவேன்.
<laughs>
ஆனா எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு தான் அவருடைய மேற்பார்வையில் எல்லாமே நடக்குதான்.
ம்.
Edappadi Palanisamy இன்னைக்கு ஈவினிங் போறதா சொல்றாங்க. அந்த மாநாட்டு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் வந்து புக் பண்ணி வச்சிருக்காங்களாம். அதே சமயத்துல கட்சிக்காரன் வீடு ஒருத்தர் பக்கத்துல இருக்கான், இந்த மாநாடு பக்கத்துல.
ஓகே. ஓ!
ரெண்டுல எங்க வேணாலும் தங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
நாளைக்கு காலையில வந்து 8 மணிக்கு ஒரு 50 அடி கொடி கம்பம் நட்டு வச்சிருக்காங்களாம்.
ம். அதுல கொடியேத்துறாரா?
அதுல கொடியேற்ற போறாரு. அதற்கு பிறகு அணிவகுப்பு மரியாதை வந்து ஏத்துக்க போறாராம் Edappadi Palanisamy.
ஓஹோ!
கட்சி தொண்டர்கள் வந்து இப்படி எல்லாம் சல்யூட் பண்ணிட்டு போவாங்க, அதெல்லாம் ஏத்துக்கிறாராம்.
சரி. சல்யூட். அ. சரி. அ.
இதெல்லாம் தாண்டி வந்து கட்சியோடைய மூத்த நிர்வாகிகள், கட்சி தொண்டர்களுக்கு பொற்கிழி வழங்க போறாராம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் பாத்தியா இல்லையா, ஒரு பட்டாபிஷேகம் மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அ.
பட் அந்த அமைப்புமே அப்படிதான் இருக்கான்.
ஆமா. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. கட் அவுட்லாம் பார்த்தா அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அதே அளவுக்கு வந்து எடப்பாடிக்கும் வச்சிருக்காங்க. பல அடி உயர கட் அவுட்டு.
ஆமா,
அவர் சொன்ன மாரி அந்த டெலிகாம் மினிஸ்ட்ரியில சொல்லி இத வாங்கிட்டு வந்துட்டாரு போல. அங்க கொண்டு வந்து நட்டுட்டாங்க அந்த தற்காலிகமான அந்த டவரை, செல்போன் டவர், BSNL tower வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, நாளைக்கு வந்து முகூர்த்த நாள் வேறையா, அதனால பல மாவட்டங்கள் நிர்வாகிகளே வரமாட்டேன்னு சொன்னாங்களாம்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ பக்கத்துலதான் கொடைக்கானல் இருக்கு, கொடைக்கானல் கூட்டிட்டு போறோம், அதே மாதிரி எங்க மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கலாம், அழகர் கோயிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுலா திட்டமும் போட்டு நிறைய மாவட்டங்கள்ல ஆட்களை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாங்க.
ஆ. ஓ. ஓகே. ஏன் அங்கேயே கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே? ஜோடிகளுக்கு திருமணமும் பண்ணி வச்சிடலாம்.
ஆமா, அதே மாதிரி காலையில இருந்து ஆரம்பிக்குது நிகழ்ச்சி.
ஆ.
ஆனா நாளை மாலை 4 to 5 தான் Edappadi Palanisamy அங்க பேச போறாராம்.
ம். ஓகே. அவருக்கு வந்து பாகுபலியே அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் போஸ்ட்லாம் வச்சிருந்தாங்க.
ஆமா, ஒரு போஸ்டர் நீ சொல்ற, நாளைய எதிர்காலமே நம்பிக்கை நட்சத்திரமே, அதெல்லாம் நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்க 2 ஷோக்கும் படிக்கலாம்.
ஆ. லென்த்தா போகும். அந்த ஆர்ச்சே வந்து பிரம்மாண்டமா பண்ணியிருந்தாங்க எம்ஜிஆர், ஜெயலலிதா இதோட.
ம்
ஓகே. அதனால நாளைக்கு மட்டும் அந்த மதுரையில நீட்டுக்கு எதிரான திமுகவோட போராட்டம் இருக்குல்ல, அதை வந்து நாளையில இருந்து 23ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க மதுரையில மட்டும்.
ம் என்ன காரணம்னா, மதுரையில யாரோ டான்ஸ் ஆடினாங்களே மக்கள் கூடி கூடி நின்று பார்ப்பாங்க. அங்க வந்து காசு கொடுத்து வர கூட்டத்தை விட மக்களே வந்து கூடுற கூட்டம் தான் அங்க ரொம்ப அதிகம்.
ம். ம்.
ஆக்சுவலி எல்லாரையுமே காசு கொடுத்து இந்த மாநாட்டை கூட்டிட்டு வர போறாங்களாம் மண்ணின் மைந்தர்கள்.
ஆஹா.
அதனால அந்த அது கூட்டம் கூடாம போயிருச்சுன்னா திமுகவுக்கு ரொம்ப வருத்தமாயிடும். கூப்பிட்டுருக்காங்க போல இருக்க நிர்வாகிகள்.
ஆ.
முகூர்த்த நாள் அதெல்லாம் அதிமுக ஃபங்க்ஷன் இருக்கிறதெல்லாம் வரமாட்டேன்ட்டாங்களாம் பல பேர். அங்க மதுரையில் மட்டும் கூட்டம் கம்மியா இருந்துச்சுன்னா ஆல்ரெடி Edappadi Palanisamy தென் மாவட்டங்களை நாங்க வெயிட்டுன்னு காட்ட தான் அங்க போடுறாரு.
ஓகே. ம்.
ஒரு பக்கம் மதுரை வந்து திமுக கோட்டையா இருந்துச்சு முக அழகிரி இருக்க வரைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப ஆட்கள் இல்லைன்னா என்ன பண்றதுங்கிறதான் வந்து மதுரையில மட்டும் அந்த நீட்டு உண்ணாவிரதம் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
ஓகே.
மற்ற மாவட்டங்கள் எல்லாம் நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
சொல்றாங்க. அதான் நீங்க சொன்ன மாதிரி டிடிவி என்ன சொல்றாருன்னா, காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க. ஒரு ஆளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. இவங்க 20 லட்சம் 25 லட்சம் டார்கெட் சொல்லும் போது கிட்டத்தட்ட மக்களுக்கே 250 கோடி ரூபாயை கொடுத்துருப்பாரு எடப்பாடி.
ம்
அவர் ஆட்சியில இருந்தப்ப சேர்த்து வச்ச பதுக்கி வச்சதெல்லாம் இப்ப வெளியே எடுத்து கொடுத்துட்டு இருக்காருங்கிற மாதிரி டிடிவி பேசிட்டு இருக்காரு.
ம் ம் ஆனா 250 கோடின்னு சொல்றாங்கல்ல, இப்ப 100 கோடி தாண்டிடுச்சான் பட்ஜெட்.
ம். ஓ.
ஆமா, நிறைய மாவட்ட செயலாளர்களே 1 கோடி 2 கோடி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது இல்ல, அதுல சீட்டு கேட்கறவங்க எல்லாருமே பணத்தை வாரி இறைச்சிருக்காங்களா இந்த மாநாட்டுக்காக.
ஓகே. ஆ.
ஆமா, அது மெயினா அங்கிருந்து வேலை பார்க்கறது தங்கமணி, வேலுமணி, அப்புறம் ஜெயக்குமார், CV Shanmugam.
ஆ.
இப்ப தென் மாவட்டங்களை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் வந்து சும்மா அல்லக்கை வேலை தான் அங்க பாக்குறாங்களாம். அதனால வருத்தம் தானா எடப்பாடி மேல அவங்களுக்கு.
ஓ. ஓகே.
இப்ப கூட நம்ம மேல நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்க, அவர் பக்கத்துல இருக்கவங்க மேலதான் நம்பிக்கை வைக்கிறாங்கிற அந்த புகைச்சலுமே இருக்கு அங்க. ஆனா யாரும் எதையும் வெளிக்காட்டிக்காம செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார்லாம் எங்க அண்ணன் வெயிட்டு பாத்தீங்கல்ல, கட்சியை உடஞ்சு போயிரும் அப்படின்னு சொன்னாங்க, எப்படி நிறுத்தி காட்டினார் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதான் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சராக தான் வந்து சொல்றாரு, இந்த மாநாடு வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை நிச்சயம் வந்து எதிரொலிக்கும், வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓகே. இன்னொரு பக்கம் CV Shanmugam இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உதயநிதி இந்த உண்ணாவிரத போராட்டம்லாம் அறிவிச்சிட்டு இருக்காரு, இதெல்லாம் நாங்க உங்க தாத்தாவே, அவர் ஒருமையில தான் பேசுறாரு, உன் தாத்தாவே பார்த்தவங்க நாங்கெல்லாம், அவரோட நீ பெரிய என்ன திரைக்கதை வசனம்லாம் எழுதிருவியாங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம் ம் ம்
ஒரு மாதிரி வெயிட்டு காட்டலாங்கிற மூட்ல தான் இருக்கிறாங்க அதிமுகல எல்லாருமே.
முதல்ல அவர் போய் நாடாளுமன்றத்துல பேச சொல்லுப்பா, அட்டண்டன்ஸே வீக்கா இருக்கான்.
ம். ஆமா.
இங்க வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு CV Shanmugam.
அப்படிதான் இருக்கு வீக்கு. ம்.
அதே மாதிரி ஜெயக்குமார் வந்து நேற்று சென்னையில ஒரு மூதாட்டி அடிபட்டு கீழே விழுந்திருக்காங்க.
ம்.
உடனே வந்து அவரே ஆட்டோல ஏத்தி அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
அந்த வீடியோ நேற்று வைரல் ஆயிட்டு இருந்து சமூக வலைத்தளத்துல. இன்று உலக புகைப்பட தினம்.
ம்.
புகைப்படக்காரர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இப்ப எல்லாருமே புகைப்படக்காரர்களா மாறிட்டாங்க. மொபைல் வச்சிருக்கவங்க எல்லாருமே போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
ஆமா. ம்.
ஆமா, ஓகே, வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு, எப்பயுமே முதல்வருங்கிறனால இல்லை எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப கலைஞர் காலத்திலிருந்தே அவங்க குடும்பத்தை சுத்தி எப்பயுமே புகைப்படக்காரர்கள் இருந்துட்டே இருப்பாங்கல்ல.
ம். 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 ம்.
அவங்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இன்னைக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படக்காரர்களை போட்டோ எடுத்திருக்காரு.
ஓகே. நானும் போட்டோ எடுத்து காட்டுறேன்ட்டு எடுத்திருக்கிறாரு.
ஆமா, அதெல்லாம் ஸ்டைல வேற நின்று அப்படியே பாடி லாங்குவேஜோட அப்படியே கீழே குனிஞ்செல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
எடுத்துட்டு இருந்தாரு.
ஆமா, உதயநிதி வேற போட்டோகிராஃபரா ஒன்னா நின்றுகிட்டு இருந்தாரு ஒரு ஓரத்துல.
ஓகே. என்னையும் சேர்த்து எடுங்கன்னு நின்றுப்பாரு. ஓகே. இந்த ஆ ஆமாமா.
அவர் நடிகர் இல்ல, எப்ப புகைப்பட கலைஞர் ஆனாருன்னு தெரியல.
ஆ ஆமா.
டிஓபியா?
யாரு நீங்க யார சொல்றீங்க நடிகர்ன்ட்டு?
இல்லப்பா, உதயநிதியை சொல்றோம்ப்பா.
உதயநிதி அவர் ஓரமா தான் நின்னாரு. அவர் எடுக்கல. ஓகே. இன்னொரு பக்கம் இந்த ஸ்டாலின் பத்தி பேசும்போது DK Sivakumar இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து கர்நாடகால இருந்து இந்த தண்ணி திறந்து விட்டது, காவேரி நீர் திறந்து விட்டதுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை.
ம் ம்
உச்சநீதிமன்றத்தோட அந்த உத்தரவுப்படி தான் நாங்க அதை மதிச்சு தான் 15 TMC தண்ணீரை வந்து திறந்து விடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியில இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்ம கர்நாடகாவுக்கு வர வேண்டிய நீர்லாம் இந்த இந்தியா கூட்டணி நிலைக்கணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு திறந்து விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சைடு பசவராஜ் பொம்மை உள்ளிட்ட பாஜகவினர் வந்து கொளுத்தி போட்டோன்னு தான் அவர் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
ம்.
ஆமா, பசவராஜ் பொம்மை கடிதமே எழுதியிருக்காரு சீதாராமையாவுக்கு, இங்க தண்ணியே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாதுன்ட்டு.
ம்.
இங்க இருக்கிற அண்ணாமலை என்ன சொன்னாரு, நான் போய் இங்க இருந்து ஆட்களை கூட்டிட்டு போய் தனியா வாங்கிட்டு வருவேன் அப்படின்னாரு.
ம்.
இப்ப பசவராஜ் பொம்மை சொன்னதெல்லாம் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கவே இல்லை அண்ணாமலை.
ஆமா. ஓகே. இன்னொரு பக்கம் கர்நாடகா பத்தி பேசும்போது சுதந்திர தின விழால தக்ஷின் கர்நாடகான்னு ஒரு மாவட்டம் இருக்கு.
ம் ம்
அந்த மாவட்டத்துல உள்ள ஒரு அரசு பள்ளியில வந்து வரிசையா அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் பேர்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் மாணவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்து இடையில சாவர்கரை நுழைச்சிட்டாங்க.
ம்
சாவர்கர் வாழ்க அப்படின்னு மாணவர்கள்லாம் கத்துன அந்த வீடியோ வந்து வைரல் ஆனதுக்கு அப்புறம் அந்த தலைமை ஆசிரியர் இருக்காங்கல்ல, ஐயோ நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு பயந்து போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
ம் ஆமா, பெட்ரோல் கேட்டிருக்காங்களாம் அவங்ககிட்ட, எப்படிங்க எங்க குழந்தைகளை வந்து நீங்க சாவர்கர் வாழ்கன்னு சொல்ல வச்சீங்க, பதில் சொல்லி ஆகணும்னே ஐயோ நான் இல்லைங்க மன்னிச்சிருக்கேன்னு இருக்காரு.
மன்னிச்சிருங்கன்னு இருக்காங்க. அதுக்குதான் காங்கிரஸ்ல உள்ளவங்க பாத்தீங்களா, சாவர்கரை சொல்ல சொன்னவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க அவரை மாதிரியே அப்படின்ட்டு காங்கிரஸ்ல உள்ளவங்க எல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஒத்து போகுதா இல்லையா?
ஆமா. இன்னொரு பக்கம் நீட்டை பத்தி கேள்வி கேட்டார்ல ஆளுநர் RN Ravi கிட்ட அம்மாசியப்பன் அப்படிங்கிற ஒரு பெற்றோர் அந்த நீட்டை கலந்துரையாடும் போது, ஆமா அவர் கேட்டார்ல, அவர் வந்து அப்பவே சொல்லியிருந்தாரு நான் ஒரு மத்திய அரசு ஊழியர் அப்படின்ட்டு.
ம் ஆமா, அம்மாசியப்பன் ராமசாமி கேட்டாரு. ம்
அவர் சேலம் இரும்பு ஆலையில தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம்
அவரை பணியில இருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட பாஜக நிர்வாகிகள்லாம் அந்த அதிகாரிகளை பார்த்து, சேலம் இரும்பு ஆலை அதிகாரிகளை பார்த்து புகார்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவரை நீங்க வச்சுக்க கூடாது, அவர் விதியை மீறி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க.
ம் ஆக்சுவலி ஆளுநர் தான் கேள்வி கேட்க சொன்னாரு, அதனால அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
ஜனநாயகத்தோட தாய் நாடா இந்தியான்னு மோடி சொல்றாரு.
ம்.
கேள்வி கேட்க சொன்னா கூட கேள்வி கேட்டா தப்பா?
இல்ல அவங்களுக்கு ஏன் கோவம் வந்துருச்சுன்னா, பிரஸ் மீட்லாம் குடுத்துருக்காரு. எப்படி ஜிஏ குடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் எப்படி குடுக்கலாம்னு அவர வேலைய விட்டு அனுப்புங்கன்னு தான் மனு குடுத்துருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி நேத்து வந்து முத்துசாமி, மதுவிலக்கு துறை அமைச்சர் முத்துசாமி வந்து 21 டாஸ்மாக் சங்கங்களை வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு.
ம். ம். ஓகே.
மொத்தம் 50க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நாங்கள் 39 கோரிக்கையை நிறைவேற்றிட்டோம், மீதி கோரிக்கையை நிறைவேற்றோம்னு சொன்னவர், நீங்க வந்து இந்த விலைப்பட்டியலில் இருக்கிற அதே ரேட்டுக்கு தான் மதுபானங்களை நீங்க விற்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம்.
எதுக்கு கோரிக்கை வைக்கிறாரு?
கோரிக்கை.
ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட வேண்டியதான, ஆர்டர் தான் போற மாதிரி சொல்றாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அதே ரேட்டுக்கு விற்கிறதே கிடையாது. இன்னொன்னு வந்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய வருமானம் டாஸ்மாக் டாஸ்மாக்னு இவங்க சொல்றாங்கல்ல, அப்ப அதை ஒழுங்கா வந்து முறைப்படுத்தலாம்ல.
ம். ம்.
10 ரூபாய்க்கு மேல வாங்காதீங்க வாங்காதீங்கன்னா வாங்காம இருப்பாங்களா? நீங்க 2 பேரை தூக்கி அடிச்சு எல்லாம் பண்ண, அதுவும் பண்றாங்க. அது எல்லாமே பெயர் அளவுக்கு தான் இருக்கு.
இல்ல அந்த ரூ. 10 வந்து அவர் தான் சில ஊழியர்கள் வீடியோலாம் பார்த்தோமே. அது எங்களுக்கு இல்லங்க. அங்க வரையும் போகுது. கரூர் வரையும் போகுதுன்னு சொன்னாரே.
கரூர் கம்பெனியே இப்ப இல்லாம பண்ணிட்டாங்களே.
இப்போ அவரே உள்ள இருக்காரு. இப்ப யாருக்கு போகுது அப்ப? அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த ரூ. 10 வந்து ஆனா நெறைய பேருக்கு போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.
வள்ளுவர் கோட்டத்துல மணி அப்படிங்கிற காய்கறி வியாபாரி வந்து காய்கறி வியாபாரம் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
ஓகே.
அண்மை காலமா ஒரு 500 நோட்டு நிறைய வந்திருக்கு. கோயம்பேடு மார்க்கெட்ல போய் மாத்திரப்ப எப்ப அதெல்லாம் கள்ள நோட்டுப்பான்னு சொல்லிட்டு அதிர வச்சிருக்காங்க மணியை.
ம்.
அதிர்ந்து போனவர் ஓகே நம்ம யார்கிட்ட கள்ள நோட்டு வாங்கிட்டு இருக்கோம், அந்த நபர் யாரும் நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு முதியோர் வந்து பணம் கொடுத்துருக்காரு 500 ரூபா, 670 ரூபாய்க்கு காய்கறியை வாங்கிட்டு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு கள்ள நோட்டுன்ட்டு.
ம். ம்.
இருங்க சேஞ்ச் கொண்டு வரேன் அப்படின்னு நுங்கம்பாக்கம் காவல்துறைக்கு வந்து ஃபோன் பண்ணிட்டார். வந்தவொடனே அந்த முதியோரை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க.
ஓகே. ஆ.
அந்த முதியோர் பேர் வந்து அண்ணாமலை, முன்னாள் இராணுவ அதிகாரி, இராணுவ வீரராக இருந்திருக்காராம்.
என்ன? ஓ! ஓஹோ!
அவரும் வந்து வழக்கறிஞர், அவரும் 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
சுப்பிரமணி அவர் தான் மூளையா செயல்பட்டு இருக்காரு. ஒரு பிரிண்டிங் பிரஸ் வச்சு 500 ரூபாய் அடிச்சிருக்காங்க. நம்ம கிட்ட தான் பணம் காசு இல்லை, என்ன பண்றது, சம்பாதிக்க முடியல, அட்ரா நோட்டு அப்படின்னு சுப்பிரமணி உத்தரவு போட அண்ணாமலை வந்து ஹெல்ப் பண்ண அடிச்சு விநியோகம் பண்ணிருக்காங்க.
அடிக்க அத வந்து ஆ.
இப்ப எவ்வளவு பறிமுதல் பண்ணிருக்காங்கன்னா 44,80,000 ரூபாய் பறிமுதல் பண்ணிருக்காங்க போலி நோட்டுகள்.
போலி நோட்டுக்கள்.
இவங்க வந்து கடந்த 2 மாசத்துல 4,80,000 ரூபாய்க்கு மேல சர்க்குலேஷன் விட்டுருக்காங்களாம்.
ம். ஆஹா! அப்ப நம்ம கையில
அதனால கவனமா இருங்க, 500 ரூபாய் யாராவது கொடுத்தாங்கனாலே நல்லா நோட் பண்ணி எல்லாம் செக் பண்ணிட்டு வாங்குங்க.
ம். இதுக்கு தான் ஜி வந்து ரூ. 2000லாம் வேணாம் அப்படின்றாரு.
ஆமா, கள்ள நோட்டுகள் ஒளியும்னாரு ஜி, அதுதான் 500 ரூபா கொண்டு வந்தாரு.
ஜி அது நடக்கல. அந்த நோட்டே ஒழிச்சுட்டார்ல அதுதான். ஓகே.
அந்த நோட்டு ஒழிச்சாரு.
ம்.
எந்த பர்பஸே சால்வ் ஆகல பத்தியா இல்லையா?
ஆமா. இன்னொரு பக்கம் அந்த சென்னையில பரங்கிமலைங்கிற பகுதியில வந்து ஒரு 41,000 சதுரடி அளவுல ஒரு நிலம் இருக்கு. இந்த நிலத்தை வந்து வன்னியர் சங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க விதிகளை மீறி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
இதை வந்து இப்ப செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் சீல் வச்சு அந்த இடம் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு மீட்டு எடுத்துட்டாங்க. இது அரசுக்கு தான் இனிமே சொந்தம்ன்ட்டு.
ம்.
அங்க ஒரு கட்டடமும் இருக்கு. அந்த கட்டடத்தை வந்து நீங்க இடிக்கக்கூடாது, அதுல வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் வந்து நாங்க வகுப்பு வந்து நடத்துறோம், விடுதியா வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு வந்து கோர்ட்ல போட்டிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல.
அந்த இடத்தை அவங்க கைப்பற்றினதே தப்புன்னு நீங்க உத்தரவு போடணும்லாம் கேட்டிருந்தாங்க. இருந்தா கூட அந்த கட்டடத்தை மட்டும் இடிக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்கு, இடைக்கால தடை சென்னை உயர்நீதிமன்றம்.
சரி, டெய்லியும் ஒருத்தர் அறிக்கையா கொடுத்துக்கிட்டு இருப்பாரு, இதுக்குதான் அறிக்கை கொடுத்தாரா பெரியவரு?
ம். இதுக்கு அவர் இல்ல இப்போ வரையும் வரல.
வந்துச்சுன்னா சொல்லுவோம்.
SV Sekar இருக்கார்ல, அவர் வந்து 2018 பெண் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அவதூறா வந்து ஒரு பதிவை போட்டாரு சமூக வலைதளத்துல.
ம்.
அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதுல இருந்து என்னை விடுவீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போனாரு. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு.
ம்.
அங்க வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அப்ப அவர் தரப்பு வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி கண்ணில் மருந்து போட்டுட்டு இருந்தாரு SV Sekar, அப்ப தெரியாம கைப்பட்டு அந்த போஸ்ட் இதாயிடுச்சு, அதனால கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம். ம்.
அது எப்படி கண்ணில் மருந்து போடும்போது கூட அவர் சமூக வலைதளத்தெல்லாம் பார்த்துட்டு இருப்பாரான்ட்டு நீதிபதிகள் கேட்க, அதுக்கு இவர் என்ன சொல்லியிருக்காரு, சமூக வலைதளங்கள்ங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒன்றிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கெல்லாம் சமூக வலைதளத்துல இல்ல, அதுல இருந்து விலகி தான் இருக்கோம், அது இருந்தாதான் வாழ முடியுமான்னு கேள்வி கேட்க, கடைசியில மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம். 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 சரி,
அப்படிலாம் பண்ண முடியாது, அவரை விடுவிக்கலாம் முடியாது இந்த வழக்குல இருந்துன்ட்டு.
மன்னிப்பெல்லாம் கேட்டா விடுவிச்சிருவோம் நாங்க, போங்க உயர்நீதிமன்றத்துக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ஆ. ம்.
பார்த்தா எப்படி SV Sekar joke நிறைய பண்ணுவாரு, பட் இந்த ஜோக் வந்து ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு.
<laughs> உச்ச நீதிமன்றத்திலே போய் பண்ணியிருக்காரு.
கண்ணில் அப்படியே பண்ண எப்படி லைக் பட்டன் வாய்ப்பு இருக்கு, கமெண்ட் பட்டன் டச் பண்ணா கூட கமெண்ட் பட்டன் ரெண்டு கை யூஸ் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னா இங்கிருந்து இப்படி பண்ணணும், இல்ல அவங்க சொல்றதே வரேன்.
இல்ல, இது கதை தானே. இல்ல நான்
ஷேர் வந்து எப்படி ஒரு கையில பண்ண முடியும், கண்ணுக்கு முறுத்து தூக்கிட்டு எல்லாப்பா லாஜிக்கா இருக்கா? அவர் சினிமா நினைச்சிட்டாரு, சினிமால லாஜிக்கே இருக்காதுல்ல,
ஏதாவது இல்ல, அவர் நாடகம்லாம் எழுதினவரு இவ்வளவு மொக்கையா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு.
கிரிஞ்சாதான் இருக்கு. பட் உச்சநீதிமன்றம் வந்து இன்னும் அவ்வளவு இதா இல்லை இல்ல, அதுவும் காவாய் அங்க வந்து குஜராத் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகளே உண்டுலன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆ. ம். ம். ஆமா.
அவர்கிட்ட இப்படி எல்லாம் ஸ்கிரிப்ட் சொன்னா எடுபடுமா?
ஆ, ஓகே.
அந்த சினிமா பத்தி பேசுறப்ப ஜெயிலர் படம் வந்து ஒரு வாரம் ஆகுது.
ஆ. ஆ.
அவர் இமயமலைக்கு போயிட்டார் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ரஜினிகாந்த் அங்க போய் ரிஷிகேஷ் எல்லா பக்கமும் மடாதிபதிகளெல்லாம் மீட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஊப்பி
ஆ. இப்பயும் ஒரு மடாதிபதியை மீட் பண்றாராமே. ஏன்னா அவர் யோகி ஆதித்யநாத்.
மீட் பண்ணல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பாக்குறாங்க.
ஆமா.
இந்நேரம் பாத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
இல்ல, யோகி ஆதித்யநாத் அவரோட ட்விட்டர் பேஜ்ல மடாதிபதிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அவர் அப்படி குறிப்பிட்டிருக்காரு. இந்த காவாலா பாட்டுலாம் பாப்பாரா, இல்ல கண்ண மூடிவாரா, இல்ல கட் பண்ணிடுவாங்களா?
காவாலையா தமிழ்நாடுறப்ப
பாப்பா என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஏன் யூபில இவரோட
இல்ல ரஜினி கண்ணை மூடிடுவாரு, இல்ல நீங்க ஒரு மடாதிபதி, இந்த சீன்லாம் நீங்க பார்க்க கூடாது ஜி.
அதுக்கே பல விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு மதச்சார்பற்ற நாட்டுல ஒரு மாநிலத்தோட முதல்வர் வந்து ஒரு மடாதிபதினு போட்டுக்கிறது சரியா அப்படிங்கிறது. சரி, அது இருக்கட்டும். ஒரு படம் போய் பார்த்திருக்காருல்ல, என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை இவர் தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தென் மாநிலங்கள்ல கொஞ்சம் அவர் பாப்புலாரிட்டி இல்ல, நீங்க கொஞ்சம் படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவுவாருன்னு சொல்லியிருப்பாங்களோ?
ஆக்சுவலி அவருக்கு ஜெயிலரை போட்டு காட்டக்கூடாதுப்பா, பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்றேன்.
ஆ.
அவருக்கு அண்ணாமலை வேணா போட்டு காமிக்கலாம். ஏன்னா அண்ணாமலையில வந்து ஒரு புல்டோசர் வச்சு இடிக்கிற சீன்லாம் இருக்கு. அவருக்கு பிடிச்ச காட்சி அண்ணாமலையில தான் இருக்கே தவிர ஜெயிலர் இருக்கான்னு எனக்கு தெரியல.
இன்ஸ்பரே ஓகே.
இருக்கான்னு தெரியல. ஆனா ஆளுநரையும் பார்த்திருக்காருல்ல ஏற்கனவே.
ஆமா, ஆனந்தியை வந்து மீட் பண்ணியிருக்காரு காலையில. ஆஃப்டர்நூன் வந்து சிஎம் கூட.
சினிமா பார்த்திருக்கிறாரு, ஜெயிலரு.
ஆமா, அங்க வந்து கவர்னரை மீட் பண்றாரு ஜார்க்கண்டு.
கவர்னர் ஆயிடுவாரோ? ஜார்க்கண்ட் கவர்னரு, இங்க தமிழ்நாடு கவர்னரையும் மீட் பண்ணாரு. இப்ப யூபி கவர்னர்.
இல்லப்பா, அடுத்தெல்லாம் படம் நடிக்க வேண்டியது இருக்கான்ப்பா.
ஓகே.
அடுத்து ஜேபிஎம் டேரக்டரோட கை கோர்த்து படம் நடிக்கிறாராம் அவரு.
ஆஹா.
பிஸியா தான் இருக்காரு சினிமால, அரசியலுக்கு வரலன்ட்டாரு.
சரி சரி.
ஆனா
இருந்தாலும் பிஜேபி ஆட்களையா சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ராஜஸ்தான் மாநிலத்துல கோட்டா அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. இது கோச்சிங் சென்டர்ஸோட ஹப் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீட் நுழைவுத் தேர்வு, ஜேஇ, ஐஐடி இந்த நுழைவுத் தேர்வு எல்லா தேர்வுகளுக்குமே அங்க நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு.
ம்.
இந்தியால இருந்து ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்க போய் தங்கி இந்த கோச்சிங் சென்டர்ஸ்ல படிச்சுட்டு இருக்காங்க. அங்க படிச்சா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம் அந்த தேர்வுகள்லன்ட்டு அவங்க அந்த ட்ராக் ரெக்கார்ட்லாமும் போட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அங்க என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, இந்த 8 மாசத்துல, இந்த வருஷம் தொடங்கி 8 மாசமே இன்னும் முடியல, இதுக்குள்ள 22 மாணவர்கள் வந்து அங்க தற்கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
மன அழுத்தத்தினால, இந்த நுழைவுத் தேர்வுல வந்து நம்மளால பாஸ் ஆக முடியாது அப்படிங்கிற பயத்துல.
ம்.
இப்போ அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஃபேன்ல தான் நிறைய தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதனால ஃபேன்ல உள்ள அந்த கம்பிகளை கழட்டிட்டு ஸ்ப்ரிங்கா மாத்துங்க, அப்போ வந்து கொஞ்சம் குறையும் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
மனநல ஆலோசனைகள்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தான் முதல்வர் அசோக் கெலாட்டுமே வந்து மாணவர்கள் தவறான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில கமிட்டிலாம் அமைச்சிருக்காரு இதை வந்து தடுக்கிறதுக்கு.
ம்.
ஸோ ஒரு வருத்தமான விஷயம்தான் அங்கே நடந்திருக்குது.
ஆமா, மாணவர்களுக்கு பெற்றோரும் ஆசிரியரும் புரிய வைக்கணும், மார்க் மட்டுமே வாழ்க்கை கிடையாது அப்படிங்கிறத.
ஆமாம், ஆனால் அழுத்தமே அவங்க தரப்புல இருந்து வரதா தான் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால இதெல்லாம் கவனமாக இருக்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் அப்படியே மத்திய பிரதேஷுக்கு போனோம்னா, அங்கே வந்து சமந்தர் பட்டேல் அப்படிங்கிற ஒரு பிஜேபி எம்எல்ஏ இருந்தார். அவர் நேற்று வரையும் பிஜேபி எம்எல்ஏவா இருந்தார். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு 1200 கார் எடுத்துக்கிட்டு அவரோட மாவட்டத்திலேருந்து போபாலை நோக்கி வந்து அங்கே ரிசக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு நான் பிஜேபியிலேருந்து வெளியேறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டாரு.
ம்.
முன்னாள் முதல்வர் கமல்நாத் முன்னிலையில போய் சேர்ந்திருக்கிறாரு.
ம்.
இது இந்த ஒரு சில வாரங்களுக்குள்ள மூணாவது ஆள் இதே மாதிரி வந்து பிஜேபி தரப்புல இருந்து இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க.
இல்லை, இப்பயே ரிசல்ட் தெரியுது, மாப்பியோட ரிசல்ட்டு.
ஆமா, அதனால ஆப்பு ஆப்பு மாதிரி இருக்குல்ல.
மாப்பி வச்சுட்டாங்க.
அதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருந்தா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு போல அங்க உள்ள பிஜேபி ஆட்களுக்கே, அதனாலதான் இந்த பக்கம் வராங்கங்கிற மாதிரி ஒரு டாக்குமே இருக்கு.
ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு எப்பயுமே பதவி முக்கியம், பதவி போயிடக்கூடாது. எலெக்ஷன் முடிஞ்சு மாறினா ஒரு மாதிரி இருக்கும், அது வந்து பிஜேபி ரூட்டு.
ஆனா இந்த 3 பேருமே இப்ப வந்தாங்கல்ல, சிந்தியா வந்து 2020 வந்தார்ல காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு, அவர் கூட வந்தவங்க இப்ப ரிட்டர்ன் ஆயிருக்காங்க.
ம். ம். ஓகே, அவர் எப்ப ரிட்டர்ன் ஆவாரு?
அவர் தான் மத்திய அமைச்சரா இருக்காரு, அவர் ஏன் ரிட்டர்ன் ஆக போறாரு?
ஆமா, விமானத்துல பறந்துகிட்டு இருக்காரு, இதுக்கு வர போறாரு, தரையிறங்க போறாரு.
ஆமா.
மத்திய பிரதேச பத்தி பேசுறப்ப மத்திய பிரதேசத்துல நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. ராஜ்பால் அப்படிங்கிற நபர் வந்து நாயை வளர்த்திருக்காரு. அவரோட பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து அருகாமையில் இருக்கிறவர் விமலுங்கிறவரும் நாயை வளர்த்திருக்காரு. ரெண்டு நாய்க்களை வாக்கிங் கூட்டு போவாங்களா பார்த்து, ரெண்டு நாயும் வந்து கடிச்சு வச்சு போல தெரியுது. உடனே விமல் என்ன பண்ணிருக்காரு, அந்த ராஜ்பால் நாய் மேல கல்லை தூக்கி போட்டிருக்காரு. இந்த ராஜ்பாலுங்கிறவர் இந்த வங்கியில இருந்து செக்யூரிட்டியா பணிபுரிகிறவர், கையில துப்பாக்கி இருந்திருக்கு.
என் நாயவே நீ வந்து கல்லெடுத்து அடிப்பியான்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காரு. உடனே விமல் உறவினர்கள்லாம் விமலுக்கு சப்போர்ட்டா வந்திருக்காங்க. உடனே துப்பாக்கி எடுத்து விமல், அந்த நாய், அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்த ராகுல் 3 பேரையும் சுட்டு கொன்றிருக்காரு. இது வட மாநிலங்கள்ல ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. சகிப்புத்தன்மை இல்லாம வந்து போய்கிட்டு இருக்கு. துப்பாக்கி வச்சவங்க எல்லாருமே இப்ப வந்து கொலைகாரர்களா வந்து மாறிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒருத்தரை பார்த்தோம் நம்ம, ஒரு ரயில்.
ரயில்ல வந்து சுட்டு கொன்னார் ஒரு RPF வீரர் சேத்தன் சிங்.
ஆமா.
ஓகே, இது வந்து அங்கே வட மாநிலங்களில் நிறைய நடந்துட்டு இருக்கு. இன்னொரு வட மாநிலம் தான், வடகிழக்கு மாநிலம் தான் மணிப்பூர். அங்கே வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்து 6 பேர் கொல்லப்பட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வன்முறைகள் அங்கங்கும் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட கொலை சம்பவங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சு தான் இருந்தது. இப்போ நேற்று வந்து இன்னொரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. இதில் 3 பேரை வந்து 3 குக்கி பழங்குடிகளை சேர்ந்த ஆண்களை வந்து கொன்றிருக்காங்க அந்த மெய்ட்டி கும்பல்.
ம்.
உக்ரூல் அப்படிங்கிற மாவட்டத்தில் வந்து இது நடந்திருக்குது. அவங்க 3 பேருமே பாதுகாப்பாக தான் இருந்திருக்காங்க. நம்ம கிராமத்துக்குள்ளே அந்த மெய்ட்டி குழு வந்துடக்கூடாதுன்ட்டு பாதுகாப்பு பணியில் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க 3 பேரையுமே டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி குத்தி கொலை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, அங்க வந்து காவல்துறை எதுக்கு இருக்குன்னே தெரியல. காவல்துறை எல்லாமே வேடிக்கை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். அதற்கு பிறகு அங்க ராணுவமே வந்து எதுவுமே பண்ண முடியாம தான் இருக்காங்களாம். ஏன்னா
இராணுவத்து மேலே வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கிட்டையும் துப்பாக்கிகள் இப்ப இருக்கு. மைத்தி சமூகத்துக்கிட்ட குக்கிக்கிட்ட வந்து அவங்களே இப்ப தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
துப்பாக்கிகள் அந்த இதெல்லாம் வச்சு ஆயுதங்கள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நிலமை ரொம்ப மோசமா தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கட்டுப்படுத்துற மாதிரி தெரியல இந்த மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி.
ம்.
சரி, அப்படியே தெலுங்கானால இருந்தா தெலுங்கானா ஒரு கூத்து நடந்திருக்கு பாத்தியா?
ம். ஆமா, தெலுங்கானால YSR Congress, அதை வந்து இல்ல YSR Telangana, அவங்க வந்து YSR Congress Jaganmohan ரெட்டியோட தங்கச்சி YS Sharmila, அவங்க வந்து தெலுங்கானால வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
தெலுங்கானா கட்சி தலைவர். ம். ம்.
கட்சி ஆரம்பிச்சு அங்க இந்த தலித் பந்து திட்டத்துல வந்து சில மக்களுக்கு வந்து சரியா போய் சேரல நிதியெல்லாம் சொல்லிட்டு நான் அவங்கள போய் பார்க்க போறேன் அப்படின்னு அவங்க வீட்டுல இருந்து கிளம்புனாங்க.
ம்.
கிளம்புனோன்னா அங்க உள்ள போலீஸ்க்கெல்லாம் உத்தரவு வந்திருக்கு சந்திரசேகர் ராவ் தரப்புல இருந்து, அவங்கள வீட்டை விட்டு வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு.
ம்.
உடனே எல்லாம் வரிசையா கையை மறைச்சிக்கிட்டு நீங்க போகக்கூடாதுன்னு நின்றுருக்காங்க.
ம்.
எப்படி உங்களை விலக வைக்கிறதுன்ட்டு ரொம்ப யோசிச்சிருக்காங்க. கடைசியில அவங்க விடவே இல்லையா, அதனால ஆரத்தி எடுத்திருக்காங்க அவங்க எல்லாருக்கும்.
ம். ஆராத்தி எடுத்து பணம் போட சொன்னாங்களா இல்லையா சர்மிளா IPS ஆபீசர்கிட்ட?
அவர் எங்க பணம் போடுவாரு, நீங்க வெளியே போகாம இருந்தா சரின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க.
ஆமா.
அங்கேயும் ஒரு கூத்து தான் நடந்துகிட்டு இருக்குது.
இது இந்த மாசம் 20ஆம் தேதி நடக்கிற மேரேஜ் இன்விடேஷன்ஸ்.
இது இந்த மாசம் 21ஆம் தேதி நடக்கிற மேரேஜ் இன்விடேஷன்ஸ்.
ஆமா, இங்க நானும் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். நானும் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போக வேண்டியதுனால அடுத்த ஒரு வாரம் நான் வந்து விடுமுறையில இருக்கேன்.
ம்.
அடுத்த வாரம் திங்கள் சந்திப்போம். மறு வாரம் போய் அடுத்த வாரம் திங்கள் தான் நான் வரேன்.
ஓகே.
ஓகே வருண்.
ம்.
நீட் தேர்வுக்கு எதிராக திமுக உண்ணாவிரதம்.
அப்ப யூபி சொல்றாங்களாம், இப்பொழுது எங்கள் சின்னவர் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் நடத்துவார் அப்படின்ட்டு.
திருப்பதியில் பக்தர்களை மிரட்டி வந்த சிறுத்தை பிடிபட்டது.
கம்பு வேஸ்டா போச்சே.
நேரு அருங்காட்சியகம் பிரதமர் அருங்காட்சியகம் என பெயர் மாற்றம்.
அப்படியே மோடி ஸ்டேடியத்தை பிரதமர் ஸ்டேடியம் என பெயர் மாற்றுவீங்களா?
கேக்குறாங்க ஜி.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், நாளைக்கு பார்த்து கமெண்ட்ஸ் வந்திருக்குப்பா.
ம். ஆமா.
நாளைக்கு இம்பர்ஃபெக்ட் ஷோ இருந்துச்சுன்னா ஒரு புடி புடின்னு பிடிச்சிருக்கலாம் நம்ம எடப்பாடி பழனிசாமியை.
ஆ. ஓ! என்டர்டெயின்மென்ட் நெறைய இருந்திருக்கும் அதிமுகல.
நிறையா இருந்திருக்கும், கலகலான்ட்டு இருந்திருக்கும்.
ஆ.
சரி ஓகே, திங்கக்கிழமை நீங்க பேசிடுங்க.
பேசிருவோம். ஆ.
அதனால வந்து எடப்பாடிக்கு தான் அதான்டா இதான்டா எடப்பாடி பழனிசாமி நான் தான்டா அப்படின்னு சொல்லி சேலத்துல இருந்து மதுரை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு அவரு.
ம். ஓகே. வரட்டும்.
அதனால வெயிட்டு காட்டுறோம், ஜெயலலிதாவுக்கு பிறகு நான் தான் ஒத்தை தலைவலி, சாரி ஒற்றை தலைவர் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றாரு அதிமுகவுக்கு.
ம்.
அதனால இப்ப என்ன டான்ஸ் போடுவாருன்னா, டிப்பு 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 குமாரே, நல்ல செய்தி சொல்ல போறேன் டிப்பு குமாரே.
இது அவர் பாட்டாச்சே. அவர் வேற யுபில இருக்காரு.
அவரு கூட டிப்பு குமாரே பாடிக்கிட்டு இருக்காரு.
அவர் யோகியோட ஆடிட்டு இருக்காரு. இவர் இங்க வந்து ஆட போறாரு நாளைக்கு.
அதான் அதனால வந்து டிப்பு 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 dip குமாருங்கிற விருதை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துடலாம்.
ஓகே. ஓகே.
மண்டே கொஞ்சம் அவருக்கு அவார்டு வச்சிருங்க, நீங்க ஏதாவது நடந்துச்சுன்னா மாத்திருங்க.
ம். ஓகே.
பட் நிறைய சம்பவம் பண்ணுவாரு இருக்கு.
பண்ணுவாரு கண்டிப்பா.
ஒரு மணி நேரம் பேச போறாராம்ப்பா, ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி தள்ளிருக்காங்களாம், கரெக்ஷன்ஸ் கரெக்ஷனா போட்டிருக்காங்க அவரோட ஸ்கிரிப்ட்ல.
பண்ணுவாங்க. ம். ஆ.
அப்படி என்ன பேச போறாருங்கிறது தெரியல. நாளைக்கு
சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் மாரி ஏதாவது பேசுவாரா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.